இவ்வளோ நேரம் ஓட சும்மாவா? இல்லை இல்லை, ஓடிச்சு.
முதல்ல படிங்க, முதல்ல படிங்க.
மாதாடு பாகத்தன் உத்தர கோசமங்கை தாதாடு கொன்றை சடையானடியாருள் கோதாட்டினாயேனை ஆட்கொண்டந்தொல் பிறவி தீதோட வண்ணம் திகழ பிறப்பறுப்பான் காதாடு குண்டலங்கள் பாடி கசிந்தன்பால் போதாடு பூன்முலையீர் பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ. அதே இதில் கைப்பட்ட உடனே ஆஃப் ஆயிடுது.
உன்னர் கரியெதிரு உத்தர கோசமங்கை மன்னி பொழிந்திருந்து மாமறையோன் தன் புகழே பண்ணி பணிந்திருஞ்ச பாவங்கள் பற்றறுப்பான் அன்னத்தின் மேல் ஏறி ஆடும் அணிமயில் போல் என்ன தன் எண்ணையும் ஆட்கொண்டான் எழில் பாடி பொன்னொத்த பூன்முளையீர் பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ.
உன்னற்கரிய தானே, உன்னற்கரிய எங்கே இருக்கு? இங்கே இங்கே இருக்கு, இங்கே இருக்கு. கொளர் வர குடும்பி வந்து குவளத்து சாலை அமுதுண்டு தல்கடலில் மீதெழுந்து ஞானம் மிக பரிமேற்கொண்டு நமையாண்டான் சீலம் திகழும் திரு உத்தர கோசமங்கை மாலுக்கு அரியான் வாயார நாம் பாடி குளித்து அகங்குலைந்து பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ.
தெங்குலவு சோலை திரு உத்தர கோசமங்கை தங்குலவு ஜோதி தனி உருவம் வந்தருளி எங்கள் பிறப்பறுத்திட்டு எந்தரமுமால் கொள்வான் பங்குளவு கோதையும் தானும் பணி கொண்ட பொங்குளவு கொன்றை சடையான் குணம்பரவி பொங்குளவு பூன்முளையி பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ.
இருங்க, அவங்க என்ன
நாதபர
முதல்ல இருந்து, முதல்ல இருந்து.
வேத மொழியர் வெண்ணீற்றர் செம்மேனியர் நாதபர இனர் அன்னே என்ன. கண்ணஞ்சனத்தர் கருணை கடலினர் உள் நின்று உருக்குவர் அன்னே என்ன. நித்த மணாள நிரம்ப அழகியர் சித்தத்து இருப்பரல் அன்னே என்ன. ஆடர போனுடை தோல் பொடி பூசிட்டோர் வேடம் இருந்தவர் அன்னே என்ன. நீண்ட கரத்தர் நெறிதரு கொஞ்சியர் பாண்டிநல் நாடரல் அன்னே என்ன.
எப்படிங்க நான்
ஒன்னர் கரிய சீர் ஒத்தர மங்கையர் மன்னுவதென் நெஞ்சில் அன்னே என்ன. வெள்ளை கலிங்கத்தர் வெண்திரு மொண்டத்தர் பள்ளிக்குப்பாயத்தர் அன்னே என்ன. தாழி அருகினர் சந்தன சாந்தினர் ஆளம்மையாழ்வரல் அன்னே என்ன. தையலோர் பங்கினர் தாபத வேடத்தர் ஐயம் புகுவரல் அன்னே என்ன. கொன்றை மதியமம் கோவில மத்தமம் தோன்றிய சென்னியர் அன்னே என்ன. சென்னியர் மத்தமுன் மத்தமே இன்றென காணவர் அன்னே என்ன. இன்றென காணவர் அன்னே என்ன.